அஸ்கினங்க நமஸ்கார். Me K.K. Dinesh, Sourashtra Chamber of Commerce Vice President cum SITCON 2024 Chairman. அத்த அவரி ஆகஸ்ட் 9, 10, 11, வெள்ளி, சனி, ஞாயிறு அவி தீந்தி ட்ரேட் ஃபேர் சலரியா, எக்ஸிபிஷன், கண்காட்சி. தெல்ல அவிகினு அவுர கம்யூனிட்டி மென்கான் ப்ரொடியூஸ் கரரியா, தயார் கரரியா அவின் தேடவி மார்க்கெட் கரரியா ஹல்தி ரேட் சொங்ககன் ராயி துமி அவின் கன்சியூமர்ஸ் பூரா அவிகின் தேடவி மடிஷ்யாம் கார்பரேஷன் லவுத செத்த மடிஷ்யா ஹாலும் அவின் எல்ல சலரியா. தேடவி துமி கலந்திலிகினு, எல்ல காய் எக்ஸிபிஷன் அட்டெண்ட் கெத்திகினு துங்க காய் பஜ ஹோரஸ்கி தெல்ல கள்ளி ஜவாய் சொங்க ரேட்டும் அப்பை தெல்ல. 11ஆம் தேதி சொலோபார் 6 மணிக்கு காந்தி மியூசியம் அவிகினு ரன் மெனின் மாரத்தான் ஒண்ட ப்ரோக்ராம் சல்தகரரியா. தெல்லமாம் அவிகினு 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் மெனத்தே அவிகினு அங்கு டெசிஷன் ஹொய்ரேனி. 3, 5 the டிஸ்டன்ஸுக்கு அவிகினு பெர்மிஷன் கட்ரியா. தெல்ல ரன் ப்ரோக்ராமுக்கு அவிகினு ஃபர்ஸ்ட் அவரே தங்க அமி அவிகினு பிரைஸ் தெஞ்சரே, first, second, third அவரே தங்க. தெல்ல தி கேட்டகரின் பிரிச்சிகினு பபுன் தமீன் சுமலாவரே தங்க உண்ட பிரைஸ் தேத, மாயின் தமீன் சுமலாவரே தங்க பிரைஸ் தேத மாய் தீயகன் பிரிச்சி தௌரியா. தெல்ல மாரத்தான் ரன்னிங் அம்மா அவிகினு அவர நன்ன பில்லல்னு பூரா கலந்திலிகினு ಚೊಕ್ಕಟ್ಕನ್ தெல்ல யூட்டிலைஸ் கெல்னு அமணினு அமி Sourashtra Chamber of Commerce ரி துங்க பூரா மெல்லரியா. ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் சேத்த தெல்லக டீடைல்ஸ் பூரா துங்க அவிகினு ரீச் ஹோயி துமி ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் கெல்லிகினு கலந்திலிகினு ஆகஸ்ட் 11 சொலோபார் 6 மணிக்கு தெந்து ஐதார்தி காந்தி மியூசியம் ரீகினு நிகழிகினு 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் அவி கலந்திலின் துமி பிரைஸ் கடத்த துங்க அவினோட வாய்ப்பு அபரியா. பிளஸ் கலந்துலர் தெங்க பூரா அமி அவின் சர்டிபிகேட் தேடியா. நன்றி.